சமூக நீதிக்கு எதிரான ஆணையை பிறப்பிக்க கல்லூரி கல்வி இயக்குநருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் அனைத்து வகையான கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கையின் பொழுது இடஒதுக்கீடு எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கு தெளிவான முறையில் விதிகள் வகுக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவற்றில் பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு அநீதி இழைக்கும் வகையில் திருத்தம் செய்து கல்லூரி கல்வி இயக்குனர் ஆணை பிறப்பித்திருக்கிறார். திமுக ஆட்சியில் பிறப்பிக்கப்பட்டிருக்கும் சமூக நீதிக்கு எதிரான இந்த ஆணை கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் உள்ள நூற்று அறுபத்து நான்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகின்றது. இரு கட்டங்களாக நடைபெற்ற கலந்தாய்வுகள் மூலம் அறுபத்து நான்கு சதவீத இடங்கள் நிரப்பப்பட்டிருக்கும் நிலையில் மீதமுள்ள முப்பத்தாறு சதவீத இடங்களை நிரப்புவதற்கான கலந்தாய்வுகள் அடுத்தடுத்த கட்டங்களில் நடைபெற உள்ளன. சில பாடப்பிரிவுகளில் சேர நினைக்கும் மாணவர்களுக்கு இடமில்லாத நிலையும், சில பாடப்பிரிவுகளில் சேர மாணவர்கள் இல்லாத நிலையும் நிலவும் சூழலில் குறைந்த எண்ணிக்கையில் இடங்கள் உள்ள பாடப்பிரிவுகளுக்கு மாணவர் சேர்க்கையில் கடும் போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் கல்லூரி கல்வி இயக்குனர் கார்மேகம் கடந்த இரண்டாம் தேதி பிறப்பித்திருக்கும் அரசாணை பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் கவலையும் ஏற்படுத்தியுள்ளது. பட்டியலின, பழங்குடியின, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள் காலியாக இருந்தால் அந்த இடங்களை வேறு பிரிவினரை கொண்டு நிரப்பக்கூடாது என்பதுதான் அவர் பிறப்பித்திருக்கும் ஆணையாகும். கல்லூரி கல்வி இயக்குனர் பிறப்பித்திருக்கும் ஆணை சமூக நீதிக்கு மட்டுமின்றி விதிமுறைகளுக்கும் எதிரானது. பட்டியலின, பழங்குடியின மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை வேறு எந்த பிரிவினரையும் கொண்டு நிரப்பக்கூடாது என்பது மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மாணவர்களுக்கு இழைக்கப்படும் துரோகம். கல்லூரி கல்வி இயக்குநரின் வழிகாட்டுதலின்படி அடுத்த கட்ட மாணவர் சேர்க்கை வரும் எட்டாம் தேதி முதல் தொடங்க உள்ள நிலையில் அதற்கு முன்பாக கல்லூரி கல்வி இயக்குநரின் ஆணை ரத்து செய்யப்பட வேண்டும். உயர்கல்வித்துறை செயலரின் ஆணையின்படியே மாணவர் சேர்க்கை நடைபெறுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். சமூக நீதி சார்ந்த விவகாரங்களில் திமுக அரசு மயக்கம் கொள்ளாமல் தடுமாறாமல் செயல்பட வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.